சகோதரர்களே, கடந்த மாலை இந்திய சமூக ஊடகங்களில் அதிகமாக பேசப்பட்ட ஒரே விஷயம் என்றால் அது ட்ரோலிங் மற்றும் மீம்ஸ் தான். அதற்கான காரணமும் மிகவும் சுவாரஸ்யமானது. உண்மையில் இரண்டு மாதங்களுக்கு முன்பு சீனாவின் பிஎல்ஐ கடற்படை தன்னை மிகவும் புத்திசாலி என நினைத்துக்கொண்டு இந்தியாவின் ஒரு நடவடிக்கையை முன்கூட்டியே கணிக்க முயன்றது. அதேபோல இந்த முறையும் இந்தியா அதே விளையாட்டை மீண்டும் ஆடியது. ஆனால் இந்த முறை சீனா அதிக தயாரிப்புகளுடனும் அதிக கப்பல்களுடனும் களத்தில் இறங்கியது. இந்த முறை கண்டிப்பாக ஏதோ பெரிய விஷயம் நடக்கப் போகிறது என்று சீனாவுக்கு தோன்றியது. அந்த நம்பிக்கையிலேயே இந்தியப் பெருங்கடலில் ஒன்று அல்ல, ஐந்து ஆராய்ச்சி கப்பல்களை சீனா நிலைநிறுத்தியது. இந்த கப்பல்கள் வெளிப்படையாக ஆராய்ச்சி கப்பல்கள் என்று சொல்லப்படுகின்றன. ஆனால் உண்மையில் அவற்றின் பணி வேறாக இருக்கிறது. இந்தியா ஒரு முக்கியமான ஏவுகணை சோதனை நடத்தப் போகிறது என்று சீனாவுக்கு உறுதியான நம்பிக்கை இருந்தது. இந்த முறையில் எந்த வாய்ப்பையும் தவறவிடக் கூடாது என்பதே அதன் எண்ணம். கடந்த முறையில் இந்த முழு பகுதியிலும் அமெரிக்க கப்பல்களும் இருந்தன. ஆனால் இந்த முறை அமெரிக்கர்கள் தங்களிடம் இந்த நேரத்தில் ஒரு ஆராய்ச்சி கப்பல் மட்டுமே இருப்பதாகவும் அதை இங்கே அங்கே ஓட்டும் மனநிலை அவர்களுக்கு இல்லை என்றும் தெளிவாக கூறிவிட்டார்கள். அவர்கள் தங்கள் கப்பலை தென்னாப்பிரிக்கா கரைக்கு அருகில் நிறுத்திவிட்டு இந்தியாவுக்கு தெளிவான செய்தியை அனுப்பிவிட்டார்கள். நீங்கள் செய்ய வேண்டியது என்னவோ செய்து கொள்ளுங்கள், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று. ஆனால் சீனா இந்த முறையும் விடாமல் பிடித்துக் கொண்டது. ஆயிரக்கணக்கான மைல்கள் தூரம் பயணம் செய்து இடையிடையே எரிபொருள் நிரப்பி மில்லியன் டாலர்கள் செலவழித்து முழு படைபலத்துடன் அதன் கப்பல்கள் இந்தியப் பெருங்கடலை அடைந்தன. இந்த முறையில் இந்தியா நிச்சயமாக சோதனை நடத்தும், தேவையான தரவுகள் நமக்கு கிடைக்கும் என்ற முழு நம்பிக்கையும் அவர்களுக்கு இருந்தது. அங்கே இருந்துதான் இந்த கதைக்கு ஒரு சுவாரஸ்யமான திருப்பம் ஏற்பட்டது. இந்தியாவில் நோட்டம் வெளியானவுடன் சமூக ஊடகங்களில் இருந்து பாதுகாப்பு ஆய்வாளர்கள் வரை அனைவரின் கவனமும் அதன் மேல் சென்று சேர்ந்தது. முதலில் ஒரு நோட்டம், பின்னர் அதன் நீட்டிப்பு, அதன் பிறகு இன்னொரு நீட்டிப்பு, இப்படியே மெதுவாக அந்த பகுதி ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் வரை விரிவடைந்தது. நீங்கள் உங்கள் திரையில் பார்க்கும்போதே இதை புரிந்து கொள்ளலாம். இப்போது வரை இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டில் ஒரு தெளிவான மாதிரி உருவாகியுள்ளது. முதலில் நோட்டம் வருகிறது, பிறகு முதல் நீட்டிப்பு, அடுத்ததாக இரண்டாவது நீட்டிப்பு. எல்லாருக்கும் இப்போது சோதனை நிச்சயம் என்ற எண்ணம் வரும் நேரத்தில் திடீரென முழு நோட்டமும் ரத்து செய்யப்படுகிறது. இந்த முறையும் அதேதான் நடந்தது. இவ்வளவு தூரத்திலிருந்து வந்த சீன கப்பல்கள், பகல் இரவு பாராமல் கடலில் கண்காணிப்பில் ஈடுபட்ட கப்பல்கள், இந்தியாவின் மிக முக்கியமான ஏவுகணையை பற்றிய தரவுகள் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்புடன் இருந்த கப்பல்கள் இப்போது வெறுங்கையுடன் திரும்பிச் செல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டன. அதனால்தான் இந்தியாவில் மக்கள் இந்த முழு நிகழ்வையும் வைத்து நகைச்சுவையாக கொண்டாடி வருகின்றனர்.
பொதுவாக இந்தியா ஏவுகணை சோதனை நடத்தும்போது மகிழ்ச்சி இருக்கும். ஆனால் இந்த முறை மகிழ்ச்சி அதிகமாக இருக்கிறது. காரணம், சீனா எந்த அளவுக்கு அதிக புத்திசாலித்தனத்துடன் வந்ததோ அதே முறையில் அதற்கே பதில் கிடைத்திருக்கிறது. இந்தியா செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, ஒரு நோட்டம் வெளியிட வேண்டும், பின்னர் தேவைக்கு ஏற்ப அதை ரத்து செய்ய வேண்டும். ஆனால் இதற்காக சீனா மிகப்பெரிய விலையை செலுத்த வேண்டியதாகிவிட்டது. நண்பர்களே, இது வெறும் நகைச்சுவை அல்லது மீம்ஸ் பற்றிய விஷயம் மட்டுமல்ல. இதன் பின்னால் ஒரு ஆழமான உத்தி மறைந்துள்ளது. சீனா ஏன் ஒவ்வொரு முறையும் இவ்வளவு விரைவாக ஓடி வருகிறது? இந்த ஆராய்ச்சி கப்பல்கள் உண்மையில் என்ன செய்ய விரும்புகின்றன? இந்தியா நோட்டத்தை மீண்டும் மீண்டும் வெளியிடுவதன் மூலம் என்ன சாதிக்கிறது? இந்த கேள்விகளுக்கான பதில்கள் மிகவும் முக்கியமானவை. ஏனென்றால் செய்திகளில் இதை இப்போது எலி மற்றும் பூனை விளையாட்டு என்று அழைக்கத் தொடங்கியுள்ளனர். இதில் இந்தியா எலியாக இருந்தாலும் தனது புத்திசாலித்தனத்தால் சீனாவை முட்டாளாக்கி வருகிறது. அதனால்தான் அடுத்த வீடியோவில் கே ஃபாரஸ்ட் எல்பிஎம் என்றால் என்ன, சீனாவின் இந்த உளவு கப்பல்கள் எந்த விதத்தில் செயல்படுகின்றன மற்றும் இந்தியாவின் இந்த உத்தி எதிர்காலத்தில் முழு இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தின் நிலையை எவ்வாறு மாற்றக்கூடும் என்பதை விரிவாக புரிந்து கொள்வோம். ஆனால் அதற்கு முன் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஏனெனில் நாங்கள் தினமும் இதுபோன்ற தகவல்களுடன் கூடிய வீடியோக்களை முழுமையான ஆய்வுடன் உங்களுக்காக கொண்டு வருகிறோம். நண்பர்களே, இப்போது இந்த முழு விளையாட்டின் ஆழத்திற்குள் சிறிது சென்று பார்ப்போம். முதலில் சீனா ஏன் மீண்டும் மீண்டும் இவ்வளவு கப்பல்களை அனுப்புகிறது என்பதை புரிந்து கொள்வோம். வெளிப்படையாக ஆராய்ச்சி கப்பல்கள் என்று அழைக்கப்படும் இவை உண்மையில் பல்நோக்கு உளவு தளங்களாக செயல்படுகின்றன. கடலில் நடைபெறும் ஒவ்வொரு சிறிய பெரிய மாற்றத்தையும் பதிவு செய்வதே இவற்றின் முக்கிய நோக்கமாகும். குறிப்பாக ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணை சோதனை நடைபெறும் என்ற சந்தேகம் இருக்கும் நேரங்களில் இந்த கப்பல்களின் மூலம் சீனா ஏவுகணையின் வேகம், அதன் உயரம், அதன் பறக்கும் பாதை, மேலும் மிக முக்கியமாக அதன் டெர்மினல் கட்டத்தை புரிந்து கொள்ள முயல்கிறது. பாலிஸ்டிக் ஏவுகணையின் டெர்மினல் கட்டம் என்பது அதை கீழே தடுக்க முடியும் நேரமாகும். அந்த கட்டத்திற்கான தரவுகள் கிடைத்தால் எதிர் ஏவுகணை அமைப்புகளை மேலும் வலுப்படுத்த முடியும். இதனால்தான் இந்த முறை சீனா ஐந்து கப்பல்களை ஒரே நேரத்தில் அனுப்பியது. ஒவ்வொரு கப்பலுக்கும் தனித்தனி பங்கு உள்ளது. ஒன்று ஒலி சார்ந்த தரவுகளை சேகரிக்கிறது. இன்னொன்று சோனார் மூலம் நீர்மூழ்கி கப்பல்களின் ஒலிகளை பதிவு செய்கிறது. மற்றொன்று ஏவுகணையின் டெலிமெட்ரியை கண்காணிக்கிறது. அதாவது கடலின் மேல் மற்றும் கீழ் இரு இடங்களிலும் முழுமையான தகவலை பெற முயற்சி செய்யப்படுகிறது. இப்போது சிந்தித்துப் பாருங்கள், இந்த கப்பல்கள் இங்கே வருவதற்காக எவ்வளவு நீண்ட தூரம் பயணம் செய்கின்றன. சுமார் ஆறு ஆயிரம் மைல்கள் பயணம், இடையிடையே எரிபொருள் நிரப்பு, பணியாளர்களின் செலவுகள், பராமரிப்பு மற்றும் முழு நடவடிக்கையையும் சேர்த்தால் மில்லியன் டாலர்களை செலவிட வேண்டிய நிலை.
இதெல்லாம் இந்தியா ஏதாவது சோதனை நடத்தும் என்ற ஒரே எதிர்பார்ப்பில், மதிப்புமிக்க தரவுகள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில்தான். ஆனால் இங்கே இந்தியா மிகவும் அமைதியாகவும் துல்லியமாகவும் ஒரு நகர்வை செய்துள்ளது. இந்தியா நோட்டம் வெளியிடுகிறது. ஒரு பெரிய பகுதி அறிவிக்கப்படுகிறது. இதனால் அனைவருக்கும் இப்போது சோதனை உறுதி என்ற எண்ணம் உருவாகிறது. சீனா உடனடியாக தனது முழு தயாரிப்பையும் மாற்றுகிறது. கப்பல்களை அனுப்புகிறது. தன்னிலை நிறுத்துகிறது. எல்லாம் தயாராகிவிட்ட தருணத்தில் இந்தியா திடீரென நோட்டத்தை ரத்து செய்து விடுகிறது. இதனால் இந்தியாவுக்கு எந்த இழப்பும் இல்லை. ஏனென்றால் கே நான்கு போன்ற ஏவுகணைகள் ஏற்கனவே சேவையில் உள்ளன. அவற்றின் மேம்பாட்டு பணிகள் முடிவடைந்துவிட்டன. செயல்பாட்டு சோதனை என்பது ஒரு வழக்கமான நடைமுறையேயாகும். ஆனால் சீனாவுக்கு ஒவ்வொரு முறையும் பெரிய இழப்பை சந்திக்க வேண்டியதாகிறது. பண இழப்பு, நேர இழப்பு, மேலும் மன அழுத்தம். இதனால்தான் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டில் ஒரே மாதிரியான ஒரு முறைமையை மீண்டும் மீண்டும் பார்க்க முடிகிறது. நோட்டம் வருகிறது, நீட்டிப்பு வருகிறது, பின்னர் திடீரென ரத்து செய்யப்படுகிறது. சில நேரங்களில் ஒரு ஆண்டில் ஐந்து முதல் ஆறு வரை பெரிய நோட்டங்கள் இப்படியே ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதனால் வெளியில் காத்திருக்கும் எதிரி இந்தியா உண்மையில் சோதனை நடத்துமா இல்லையா என்ற குழப்பத்தில் சிக்கிக் கொள்கிறான். இதுவே உளவியல் போரின் ஒரு பகுதியாகும். மீண்டும் மீண்டும் அழைப்பு விடு, மீண்டும் மீண்டும் எதிர்பார்ப்பை உருவாக்கு, பின்னர் வெறுங்கையுடன் திருப்பி அனுப்பு. இப்படிச் செய்தால் ஒரு கட்டத்திற்குப் பிறகு எதிரியே வருவதை நிறுத்திவிடுவான். அப்போது திடீரென உண்மையான சோதனை நடைபெறலாம். அதுவே மிகப்பெரிய நன்மை. இந்த முறை வித்தியாசம் என்னவென்றால், அமெரிக்கர்கள் இதை முன்கூட்டியே கணித்து தங்களை விலக்கிக் கொண்டனர். ஆனால் சீனா தனது பழக்கத்தின் காரணமாக மீண்டும் வந்தது. முடிவும் இந்தியா விரும்பியது போலவே அமைந்தது. இப்போது கேள்வி எழுகிறது, கே நான்கு எஸ் எல் பி எம் இல் அப்படி என்ன இருக்கிறது? அது சீனாவை இவ்வளவு பதற்றமடையச் செய்கிறது. இதுவே மிக முக்கியமான விஷயம். இதை பற்றித்தான் இப்போது நாம் உங்களுக்கு சொல்லப் போகிறோம். ஆகவே நண்பர்களே, இப்போது அந்த ஆயுதத்தை பற்றி பேசுவோம். அதனால்தான் சீனா ஒவ்வொரு முறையும் பதற்றமடைந்து இந்தியப் பெருங்கடல் வரை ஓடி வருகிறது. கே நான்கு எஸ் எல் பி எம் என்பது இந்தியாவின் கடலிலிருந்து ஏவப்படும் பாலிஸ்டிக் ஏவுகணையாகும். இது அணு முப்பாதையின் மிக வலுவான தூணாக கருதப்படுகிறது. அதாவது நிலத்திலிருந்து, வானிலிருந்து, இப்போது கடலின் அடியிலிருந்தும் இந்தியா அணு பதிலை வழங்க முழுமையாக திறன் பெற்றுவிட்டது. கே நான்கின் அறிவிக்கப்பட்ட தூரம் சுமார் மூன்று ஆயிரம் கிலோமீட்டர்கள் என்று கூறப்படுகிறது. ஆனால் பல அறிக்கைகள் அதன் உண்மையான திறன் இதைவிட அதிகமாக இருக்கலாம் என்பதையும் சுட்டிக்காட்டுகின்றன. இந்த ஏவுகணை நேரடியாக அணு நீர்மூழ்கி கப்பலிலிருந்து ஏவப்படுகிறது. அதாவது தாக்குதல் எங்கிருந்து வரும் என்பதே எதிரிக்குத் தெரியாது. இதுதான் சீனாவை அதிகமாக பயமுறுத்தும் விஷயம்.
இந்தியாவின் அரிஹந்த் வகை நீர்மூழ்கிக் கப்பல்கள் இப்போது இந்த ஏவுகணையை ஏற்றிச் செல்லும் திறன் பெற்றுள்ளன. ஒரு நீர்மூழ்கிக் கப்பலில் ஒரே நேரத்தில் பல கே ஃபோர் ஏவுகணைகளை நிலைநிறுத்த முடியும். இதன் பொருள் என்னவென்றால், இந்தியா கடலில் தனது நீர்மூழ்கிக் கப்பல்களை நிறுத்திவிட்டால் சீனாவின் பெரிய பகுதிகள் அதன் தாக்க வரம்பிற்குள் வந்துவிடும். அப்போது எதிரிக்கு தற்காப்பு வாய்ப்புகள் மிகவும் குறைவாகி விடுகின்றன. இதனால்தான் சீனா ஒவ்வொரு முறையும் இந்த சோதனைகளை புரிந்து கொள்ள முயல்கிறது. ஏவுகணை எவ்வளவு உயரம் வரை செல்கிறது, எந்த கோணத்தில் மீண்டும் நுழைகிறது, டெர்மினல் கட்டத்தில் அதன் நடத்தை எப்படி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள விரும்புகிறது. இதன் மூலம் எதிர்காலத்தில் இந்தியாவுக்கு எதிராக தனது எதிர் ஏவுகணை அமைப்புகளை தயார்படுத்த முடியும் என்பதே அதன் நோக்கம். ஆனால் இங்கே இந்தியா மிகவும் புத்திசாலித்தனமாக ஆட்டத்தை திருப்பிவிட்டுள்ளது. ஏனென்றால் கே நான்கு ஏற்கனவே சேவையில் உள்ளது. அதன் மேம்பாட்டு பணிகள் முழுமையாக முடிவடைந்துவிட்டன. ஆகவே இந்தியாவுக்கு சோதனையை ரத்து செய்வது எந்த இழப்பையும் ஏற்படுத்தாது. காலக்கெடுவிலும் பாதிப்பு இல்லை, திறனிலும் பாதிப்பு இல்லை. ஆனால் சீனா ஒவ்வொரு முறையும் தனது தயாரிப்புகளை மாற்றுகிறது, கப்பல்களை அனுப்புகிறது, பணத்தை செலவழிக்கிறது, இறுதியில் வெறுங்கையுடன் திரும்புகிறது. வருங்காலத்தில் எப்போதாவது உண்மையான சோதனை நடந்தால் அந்த நாளில் ஒரே ஒரு கப்பலும் அங்கு இருக்காமல் போகும் வாய்ப்பும் இருக்கிறது. இதுவே இந்த ஏவுகணையின் உண்மையான மாஸ்டர் ஸ்ட்ரோக் ஆகும். இப்போது சொல்லுங்கள், இந்தியா புதிய ஏவுகணை சோதனையை ரத்து செய்தது சரியான முடிவா இல்லையா என்று உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? உங்கள் கருத்தை கமெண்டில் அவசியம் தெரிவியுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்ய மறக்காதீர்கள். இதுபோன்ற செய்திகளுடன் தொடர்ந்து அப்டேட்டாக இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனை ஆல் என்ற விருப்பத்தில் தேர்வு செய்யவும். ஜெய் ஸ்ரீராம்.